பொன்னியின் செல்வன் பாகம் ஐந்து இருபத்தொன்றாம் அத்தியாயம் உயிர் ஊசலாடியது ஒரு கண நேரம் ஒரு யுகமாக தோன்றக்கூடிய சந்தர்ப்பங்கள் சில உண்டு அவற்றில் ஒன்று இப்போது வானதிக்கு நேர்ந்தது அவள் கண்ணை மூடிக்கொண்டு துர்கா பரமேஸ்வரியை பிரார்த்தனை செய்து கொண்டு ஓட்டுக்கூரை ஓடத்தில் சுழன்று சென்ற நேரம் சில வினாடிகள்தான் இருக்கும் ஆயினும் அவை சில யுகங்களாகவே அவளுக்கு தோன்றின பின்னர் ஏற்பட்ட ஒரு பெரிய அதிர்ச்சி அவளுடைய தேகத்தையெல்லாம் குலுக்கி போட்டபோது அவளுடைய கண்களும் திறந்து கொண்டன கூரை ஓடம் ஆற்றங்கரை மரத்தின் வேரில் மோதியதினால் அந்த அதிர்ச்சி உண்டாயிற்று என்பதை அவள் அறிந்தாள் அதனால் அந்த கூரை சுக்கல் சுக்கலானபோது அதிர்ஷ்டவசமாக வானதியின் பாதி உடம்பு வளைந்திருந்த மரக்கிளைகளில் சிக்கிக் கொண்டிருந்தது அதனால் அவள் மரத்தின் வேர்களில் மோதப்படாமல் தப்பினாள் தனது நிலையை ஒருவாறு உணர்ந்து மரக்கிளைகளை கெட்டியாக பிடித்து கொண்டாள் வெள்ளத்தின் சுழல் அவளுடைய கால்களைப் பிடித்து அதிவேகமாக இழுத்து கொண்டிருந்தது அந்த வேகத்தினால் கால்கள் பீய்த்து கொண்டு போய்விடும் போல் இருந்தது அவள் உடுத்தியிருந்த சேலையும் அவளை இழுத்து வெள்ளத்தில் விட்டுவிட முயன்றதாக தோன்றியது வானதிக்கு அச்சமயம் அதிசயமான மனோதிடமும் தைரியமும் எங்கிருந்தோ வந்திருந்தன பல்லை கடித்துக்கொண்டு தன் முழு பலத்தையும் கொண்டு எழும்பி மரக்கிளையின் மேலே தாவி ஏறினாள் வளைந்து ஊசலாடிய மெல்லிய கிளைகளுக்கு மேலே இரண்டு கபடுகளாகப் பிரிந்த ஒரு பெரிய கிளையில் வசதியான இடத்தில் கெட்டியாக உட்கார்ந்து கொண்டாள் சேலை தலைப்புகளை முறுக்கி தண்ணீரை பிழிந்தாள் அப்போது சடப்படவென்று தண்ணீர் அடிபடும் சத்தம் கேட்டது சற்று முன்னால் அவள் கண்களை மூடிக்கொள்வதற்கு முன்னால் பார்த்த முதலையின் நினைவு வந்தது கீழே குனிந்து நாலு பக்கமும் உற்று பார்த்தாள் முதலில் முதலையின் வால் தண்ணீரை அடிக்கும் காட்சி மட்டும் தென்பட்டது முதலையின் உடம்பில் பெரும் பகுதியை அவள் ஏறி வந்த ஓட்டுக்கூரையின் உடைந்து சிதறிய பகுதிகள் மறைத்து கொண்டிருந்தன சிறிது சிறிதாக முதலை தன் வாலின் உதவி கொண்டும் உடம்பை அசைத்தும் நெளிந்தும் அந்த கூரை பகுதிகளிலிருந்து முழுதும் கொண்டு வெளிவந்தது அப்படி வெளிவந்த மகிழ்ச்சியை காட்டுவதற்காக முதலை தன் வாயை அகலப் பிளந்தது வானதியை பார்த்து அது வா வா எப்படியும் நீ என் வாயில் விழ வேண்டியதுதான் என்று சொல்வது போல் இருந்தது வானதியும் தான் தப்பிப்பிழைத்த விதத்தை எண்ணி பார்த்து உற்சாகம் கொண்டிருந்தாள் ஓஹோ அப்படியா சொல்கிறாய் என்னை விழுங்கிவிடுவேன் என்றா சொல்கிறாய் முதலையே உன் கைவரிசை வால்வரிசை ஒன்றும் என்னிடம் பலியாது நீ பல்லை காட்டுவதிலும் உபயோகமில்லை உன் பசிக்கு என்னை நம்பிராதே வேறு யாரையாவது பார்த்து கொண்டு போ என்று வானதி முதலையிடம் பேசினாள் அந்த குரலை கேட்ட முதலை தன் இரண்டு பயங்கரமான கண்களாலும் அவளை உற்று பார்க்கத் தொடங்கியது வானதி ஓஹோ உன்னுடைய சபலம் உன்னை விடவில்லை போலிருக்கிறது என்று கூறிவிட்டு சுற்றுமுற்றும் பார்த்தாள் அவளுடைய நிலைமை சற்று பீதி அளிக்கக்கூடியதாகவே தோன்றியது தண்ணீரின் பக்கம் அந்த பெரிய மரத்தின் கிளைகள் வளைந்து தொங்கின ஆனால் கரையின் பக்கத்தில் அப்படி தாழ்ந்திருந்த மரக்கிளைகளையே காணவில்லை அடிமரத்தின் வழியாக இறங்கினால் அங்கே வேர்களோடு வேறாக முதலை காத்துக்கொண்டிருந்தது நதியின் பக்கம் வளைந்திருந்த கிளைகளிலிருந்து குதித்தால் மடுவின் சுழல் அவளை சுற்றி சுற்றி பாதாளத்துக்கு இழுத்துக்கொண்டு கொண்டு போக காத்திருந்தது அந்த பெரிய சுழலை சற்று நேரம் உற்று பார்த்து கொண்டிருந்தால் கூட தலை சுற்றும் போல தோன்றியது கரைப்பக்கம் கிளைகள் உயரமாக இருந்தாலும் பாதகமில்லை எப்படியோ குதித்து சமாளிக்கலாம் என்று எண்ணி மரக்கிளைகளின் வழியாக நடந்து மறுபக்கம் போக எத்தனித்து எழுந்தாள் ஏற்கனவே வெகுநேரம் அவளுடைய உடம்பின் கீழ்ப்பகுதி முழுவதும் தண்ணீரில் இருந்தபடியால் கால்கள் சில்லிட்டுப் போயிருந்தன எழுந்து நிற்க முயன்ற போது கால்கள் வெடவெடவென்று நடுங்கின சீச்சி கால்களே உங்களுக்கு என்ன வந்துவிட்டது என்று சொல்லிவிட்டு வானதி மறுபடி உட்கார்ந்து கொண்டாள் யாருக்கு பொறுமை அதிகம் முதலைக்கா தனக்கா என்று சோதித்துப் பார்க்க வேண்டியதுதான் போலும் இச்சமயம் கஜேந்திரனின் பிளிரல் சத்தம் கேட்டு வானதி திடுக்கிட்டாள் சற்றுமுன் நதியை குறுக்கே கலந்து கரையேறி மேற்கு நோக்கிச் சென்ற யானை திரும்பி வந்து கொண்டிருந்தது அதே சமயத்தில் ஆற்றின் கரை ஓரமாக படகு ஒன்று வருவதையும் கவனித்தாள் அந்த படகில் இருவர் இருந்தார்கள் ஆம் ஆம் அந்த இருவரில் ஒருவன் ஜோதிடரின் சீடன் இன்னொருத்தி பூங்குழலிதான் கடைசியில் தன்னை காப்பாற்றி அழைத்துப் போக பூங்குழலிதானா வர வேண்டும் படகு மரத்தின் அடியில் வந்தது மரக்கிளை மேல் உட்கார்ந்திருந்த வானதியை பூங்கொழிலி பார்த்துவிட்டாள் சிரித்துக்கொண்டே இளவரசி நல்ல இடம் பார்த்து ஒளிந்து கொண்டீர்கள் சீக்கிரம் இறங்கி அதோ அந்த யானையின் மேல் வருகிறது யார் தெரியுமா என்று கேட்டாள் வானதியின் மனத்தில் சட்டென்று உண்மை உதயமாகிவிட்டது ஆனாலும் அதை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக தெரியாதே யார் என்று கேட்டாள் தாங்கள் யாரை தேடிக் கொண்டு புறப்பட்டீர்களோ அவர்தான் இளவரசர்தான் என்றாள் பூங்கொழிலி வானதி அடங்கா வியப்புடன் யானையின் மேல் வருகிறவரை சிலக்கான நேரம் பார்த்து கொண்டிருந்தாள் அவர் அருகில் வரும் சமயத்தில் தான் மரக்கலையின் மேல் உட்கார்ந்திருப்பது மிக்க அசம்பாவிதம் என்று தோன்றியது பூங்குழலியின் யோசனைப்படி அவளுடைய படகில் இறங்கிவிட வேண்டியதுதான் என்று எண்ணி கீழே பார்த்தாள் அச்சமயம் படகு வெள்ளத்தின் வேகத்தினால் மரத்தடியில் நிற்க முடியாமல் நகர்ந்து செல்வதைக் கண்டாள் படகுடன் போக விரும்பாமல் பூங்குழலி தாவி குதித்ததையும் பார்த்தாள் ஐயோ இது என்ன பக்கத்தில் பயங்கர முதலை கிடப்பதை இந்த பெண் கவனிக்கவில்லையா என்ன ஒரு கணத்தில் ஒன்பதினாயிரம் எண்ணங்கள் வானதியின் உள்ளத்தில் எழுந்து கொந்தளித்தன அவள் வாயிலிருந்து ஏதோ உளறி குளறி வார்த்தைகள் வந்தன முதலை என்பது மட்டும் பூங்கோழிலின் காதில் விழுந்தது அவள் திரும்பி பார்த்தாள் ஆம் அவளுக்கு வெகு சமீபத்தில் பிரம்மாண்டமான முதலை அதன் வாயை பிளந்து கொண்டிருந்தது பூங்கோழிலை திரும்பி பார்த்த சமயம் முதலை தன் வாலை ஓங்கி தண்ணீரில் அடித்தது பூங்குழலி எவ்வளவோ தைரியசாலிதான் எத்தனையோ அபாயங்களை சமாளித்திருக்கிறாள் ஆனால் பத்தடி தூரத்தில் வாயை பிளந்து கொண்டிருக்கும் முதலைக்கு முன்னால் மனோதைரியத்தை மட்டும் வைத்துக்கொண்டு என்ன செய்ய கரணம் தப்பினால் மரணம் ஒரு வினாடியில் உயிர் தப்பாவிட்டால் முதலையின் வாயில் போக வேண்டியதுதான் எப்படி உயிர் தப்புவது மறுபடியும் படையில் ஏறிக்கொள்ள வேண்டியதுதான் இவ்வாறு எண்ணி பூங்கொழிலி தண்ணீரில் பாய்ந்தாள் படகு அதற்குள் கொஞ்ச தூரம் போய்விட்டது ஜோதிடரின் சீடன் படகை அவ்விடத்தில் நிறுத்த முடியாது என்று தீர்மானித்து சற்று கீழ்ப்புறம் சென்று கரையோரமாக அதை ஒதுக்க கொண்டு போனான் பூங்குழலியின் ஆபத்தான நிலையை அவன் கவனிக்கவில்லை படகை பிடிக்க தாவி நீந்திச் சென்ற பூங்குழலி அலை மோதும் கடலை காட்டிலும் காவேரி வெள்ளத்தின் கரையோரச் சுழல் அபாயகரமானது என்று கண்டாள் தொழிலின் மேகம் அவளை கீழ் நோக்கி இழுத்தது முதலை அவள் பின்னால் அவளை பிடிப்பதற்காக நகரத் தொடங்கிவிட்டதென்பதை உணர்ந்தாள் இந்த நிலையில் அவளுடைய சேலையின் தலைப்பு வளைந்திருந்த மரக்கிளைகளில் மாட்டிக்கொண்டு அவளுடைய நிலையை மேலும் அபாயகரமாக்கியது இதையெல்லாம் மேற்கிளை மீது அமர்ந்திருந்த வானதி கண்டாள் தன்மீது மீது கொண்டிருந்த மனக்கசப்பும் சற்று முன்னால் அவளுடைய கொடூர வார்த்தை காரணமாக தான் செய்த சபதமும் அவள் தன்னை கை தூக்கிவிட வேண்டாம் என்று எண்ணி கையை உதறி தண்ணீரில் விழுந்ததும் மின்னல் வேகத்தில் அவள் மனதில் தோன்றி மறைந்தன கூடவே அப்பெண் பொன்னியின் செல்வரை கடலிலிருந்து காப்பாற்றி சூடாமணி விகாரத்தில் கொண்டு போய் சேர்த்ததும் அதனால் சோழ நாடும் தானும் அவளுக்கு பட்டிருந்த நன்றிக் கடனும் நினைவுக்கு வந்தன அதோ யானை மீது அவர் வந்து கொண்டிருக்கிறார் அவர் வருவதற்குள்ளே இவள் முதலே வாயில் அகப்பட்டு கொண்டு விட்டால் அவர் மனம் என்ன பாடுபடும் தன்னை பற்றி அவர் என்ன எண்ணுவார் பார்க்கப் போனால் தன்னை காப்பாற்றும் எண்ணத்துடன் அல்லவா இவள் தொடர்ந்து வந்து இந்த அபாயத்துக்கு உள்ளாகியிருக்கிறாள் இவ்வளவு எண்ணங்களும் இங்கே நேயர்கள் படிப்பதற்கு ஆன நேரத்தில் நூற்றில் ஒரு பங்கு நேரத்திற்குள்ளே வானதியின் உள்ளத்தில் தோன்றின வாயு வேகம் மனோவேகம் என்று சொல்வது வெறும் வார்த்தை அன்று எல்லா வேகங்களுக்குள்ளும் சிந்தனையின் வேகம்தான் அதிக வேகமானது இவ்விதம் எண்ணமிட்ட நேரத்திலேயே தன்னுடைய கடமை இன்னது என்பதையும் வானதி விட்டாள் மேற்கிளையிலிருந்து ஒரு கிளை கீழே இறங்கி அதன் மீது படுத்த வண்ணம் கைகளை கீழே நீட்டினாள் பூங்குழலியின் கூந்தலை வாரி பிடித்து கொண்டாள் பூங்குழலி மேல் நோக்கி பார்த்தாள் வானதியின் கைப்பிடியிலிருந்து அவள் தப்பிச் செல்ல முயலவில்லை ஒரு கரத்தை மேலே நீட்டினாள் வானதி இப்போது அந்த கரத்தை பிடித்துக்கொண்டாள் பூங்குழலியை மேலே எழுக்கத் தொடங்கினாள் இன்னொரு கையினால் மரக்கிளை ஒன்றை பற்றி கொண்டு பூங்குழலி வெள்ளத்திலிருந்து மேலே எழும்பினாள் வானதி இருந்த கிளையிலேயே அவளும் தாவி ஏறினாள் இரண்டு பேரையும் தாங்க முடியாமல் அந்த கிளை வளைந்தது பூங்குழலையும் மேலே ஏற முயற்சித்தாள் அந்த முயற்சியில் அவளுடைய கால்கள் தடுமாறின மறுகாணத்தில் அவள் மரக்கிளைக்கும் நதிவெள்ளத்துக்கும் இடையில் தொங்கிக் கொண்டிருந்தாள் அவளுடைய ஒரு கையை மட்டும் வானதியின் இரு கரங்களும் கெட்டியாக கொண்டிருந்தன மரத்தின் வேர்களுக்கு மத்தியில் கிடந்த முதலை வெளிப்புறப்படுவதற்கு சிறிது நேரம் ஆயிற்று இப்போது அது வெளிவந்து விட்டது மரக்கிளையிலிருந்து தொங்கிய உருவத்தை பார்த்துவிட்டு வாயை மறுபடியும் அகலமாகத் திறந்தது பூங்குழலியின் உடலும் உயிரும் ஊசலாடி கொண்டிருந்தன வானதியின் மெல்லிய கரங்கள் பூங்குழலியின் வைர உடலின் கணத்தினால் இன்று விழுந்து போல் இருந்தன அவளுடைய உள்ளமோ எந்தக் கணத்தில் பூங்குழலி தன் கையிலிருந்து நழுவி உதலையின் வாயில் விழுந்து விடுவாளோ என்ற எண்ணத்தினால் துடித்துடித்தது அத்தகைய விபத்து நேர்ந்துவிட்டால் பிறகு இளவரசரின் முகத்தை அவள் ஏறிட்டு பார்க்கவே முடியாது பூங்குழலி விழும்போது அவளும் கூட விழுந்து உயிரை விட்டுவிடுவதே மேலானது அப்படித்தான் செய்ய வேண்டும் அதோ யானை நெருங்கி வந்துவிட்டது இளவரசர் அதன் மேல் வருகிறார் அவர் வந்து காப்பாற்றும் வரையில் விட்டு விட்டுவிடாமல் இருக்க இந்த கரங்களில் சக்தி இருக்குமா யானை ஆற்றங்கரையில் வந்து மரத்தடியில் நின்றது மறுபடியும் ஒரு தடவை பிளிரியது அந்த சப்தத்தை கேட்டு முதலை அந்த பக்கம் திரும்பி பார்த்தது என்ன நினைத்துக் கொண்டதோ என்னவோ மறுபடியும் மரத்தின் வேர்களுக்கு மத்தியில் சென்று பிடித்துக்கொண்டது வானதியும் மரக்களையின் மீது குனிந்த வண்ணம் யானையை பார்த்தாள் அதன் மேலிருந்தவரையும் பார்த்தாள் ஆம் அவர் இளவரசர்தான் பொன்னியின் செல்வர்தான் யானைப்பாகா யானைப்பாகா அன்றொரு நாள் பறவை குஞ்சுகளை காப்பாற்றியது போல் இன்றைக்கு இந்த பேதை பெண்களை காப்பாற்று என்று தனக்கு மட்டும் கேட்கக்கூடிய மெல்லிய குரலில் கூறிக்கொண்டாள் முடியாது இனி இந்த ஓடக்கார பெண்ணை தாங்க முடியாது இனி ஒரு நிமிஷம் தாமதித்தாலும் பட்டைகளிலிருந்து கைகளை தனியாக பீய்ந்து விழுந்துவிடும் அப்பாப்பா இவள் பெயர் பூங்குழலி ஆனால் என்ன கணம் கணக்கிறாள் இரும்பினால் செய்த உடம்பு போல அல்லவா இருக்கிறது யானைப்பாகா யானைப்பாகா சீக்கிரம் வரமாட்டாயா பூங்குழலி கிரீச் என்று கத்தினாள் அதை கேட்ட வானதி அவளை முதலே பிடித்து கொண்டதாக எண்ணினாள் சொல்ல முடியாத பயங்கரம் அவள் மனதில் குடிகொண்டது கண்களை இறுக மூடிக்கொண்டாள் அவளுடைய கைகளை பிடித்து கீழே நோக்கி இழுத்து கொண்டிருந்த கணம் மேலும் அதிகமாயிற்று முதலைதான் பூங்குழலியை பிடித்து இழுப்பதாக எண்ணி கண்ணை மூடிய வண்ணம் அவளை இன்னும் கெட்டியாக பிடித்து மேலே தூக்க முயன்றாள் கையை விடு வானதி கையை விடு என்று செவியில் அமுதென ஒலித்த இளவரசரின் குரல் கேட்டது என்னது செய்கிறோம் என்று தெரியாமல் கையை விட்டாள் அவளுடைய தோள்களை பிடித்து இழுத்த பாரம் நீங்கியது கண்களைத் திறந்து பார்த்தாள் பூங்குழலியை கஜேந்திரன் துதிக்கையினால் சுழற்றி பற்றி எடுத்து கரையில் இறக்கி விடுவதைக் கண்டாள் பூங்குழலியின் கண்கள் மூடியிருந்தன யானை துதிக்கை அவள் மீது சுற்றியபோதுதான் அவள் அவ்வாறு கிரீச்சிட்டு கத்தியிருக்க வேண்டும் அதே மாதிரி தானும் ஒரு தடவை கத்திவிட்டு மூச்சை அடைந்தது வானதிக்கு நினைவு வந்தது இப்போது அதைக் காட்டிலும் பன்மடங்கு அபாயகரமான இருந்தும் தான் பயப்படாமலும் பிரஜினையை இழக்காமலும் இருப்பதை நினைக்க அவளுக்கே வியப்பாயிருந்தது தன்னுடைய தைரியத்தை பார்த்து மெச்சை பாராட்ட இளைய பெராட்டி இங்கே இல்லையே ஆயினும் பாதகமில்லை எப்படியும் ஒரு நாள் அவருக்கு தெரியாமல் போகாது இப்போது என்னுடைய கதி என்ன பூங்குழலியை மட்டும் அழைத்து கொண்டு என்னை இந்த மரத்தின் மேலேயே விட்டுவிட்டு இளவரசர் போய்விடுவாரா அவ்விதம் அவர் செய்தால் அது என்னுடைய அசட்டுத்தனத்துக்கு சரியான தண்டனையாகத்தான் இருக்கும் இல்லை இல்லை கஜராஜனின் துதிக்கை மறுபடியும் அவளை நோக்கி நீண்டு கொண்டு வந்தது வானத்தை மீண்டும் ஒரு தடவை கண்களை மூடிக்கொண்டாள் மறுகணம் அவள் மரக்கிளையிலிருந்து தூக்கப்பட்டு கெட்டியான தரையில் விடப்பட்டதை உணர்ந்தாள் கண் விழித்து பார்த்தபோது தான் நதிக்கரையில் பூங்கொழிலிக்கு அருகில் நிற்பதை கண்டாள் தன்னை அறியாமல் எழுந்த அன்புடனும் ஆர்வத்துடனும் அந்த ஓடக்கார பெண்ணை கட்டித் தழுவிக்கொண்டாள் பூங்குழலி கண்களில் நீர் ததும்ப தழுத்தழுத்த குரலில் இளவரசி இன்று என் உயிரை காப்பாற்றினீர்கள் நான் உங்களை நதி வெள்ளத்தில் முழுகிப் போகாமல் காப்பாற்றி அழைத்துப் போக வந்தேன் அதற்கு மாறாக நீங்கள் என்னை முதலை வாயிலிருந்து காப்பாற்றினீர்கள் இந்த நன்றியை என்றும் மறக்க மாட்டேன் என்றாள் பூங்கொழி நானா உன்னை காப்பாற்றினேன் உன்னையும் என்னையும் அந்த பாகர் அல்லவா காப்பாற்றினார் அவரிடம் உன் நன்றியை கூறு என்றாள் வானதி என் உயிர் மேல் எனக்கு அவ்வளவாக ஆசை ஒன்றுமில்லை ஆனால் என் அத்தை அவளுடைய செல்வப்புதல்வரிடம் ஒரு அவசர செய்தி சொல்லும்படி என்னை அனுப்பினாள் அதைச் சொல்லுவதற்கு முன்னால் நான் செத்துப்போக விரும்பவில்லை என்றாள் பூங்கொழிதி யானையின் இருந்தவரை வானத்தை நிமிர்ந்து பார்த்தாள் ஏதோ ஒரு விஷம குதூகலம் அவளை அச்சமயம் பற்றி கொண்டிருந்தது யானைப்பாகா யானைப்பாகா எங்களை உன் யானை மேல் ஏற்றி கொண்டு போகிறாயா என்று கேட்டுவிட்டு கலீர் என்று சிரித்தாள் அத்தியாயம் முடிவு